கார் ரேஸ் அண்ட் பைக் ரேஸ்ல ரொம்பவே அதிகமா ஆர்வம் இருக்க அஜித் இது பத்தின வீடியோ அப்பப்ப சமூக வலைதளங்கள்லயும் ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில தான் பதிமூணு வினாடிகள் மட்டுமே ஓடுற ஒரு பைக் ரேஸ் போட்டிய அஜித் ரொம்பவே ஆர்வமா பாக்குற இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த வீடியோ இப்போ ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அஜித் கலந்துக்கிற கார் ரேஸ் போட்டியோட வீடியோவும் பார்க்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வத்தோட இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அஜித்தோட ஆக்டிங்ல மகிழ் திருமேனியோட டிரெக்ஷன்ல உருவாகி இருக்க விடாமுயற்சி படத்தினுடைய ஷூட்டிங் கிட்டத்தட்ட முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பொங்கல்ல இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த படத்துல த்ரிஷா, ரெஜினா, ஆரவ், அர்ஜுன் பல பேர் நடிச்சிருக்காங்க. அனிருத் தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. அதே மாதிரியே குட் பேட் அக்லி அடுத்ததா வெயிட்டிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆதிக் ரவிச்சந்திரனோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க இந்த ஒரு படத்துலயும் அஜித்க்கு ஜோடியா த்ரிஷா தான் நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த படமும் முடியற ஒரு ஸ்டேஜ்ல தான் இருக்கு. இந்த ஒரு தருணத்துல கார் ரேஸ்ல நம்ம அஜித் இறங்கியிருக்காரு. இதுக்கான வீடியோஸ் அப்பப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கு. அந்த ஒரு வகையில தான் இப்போ இந்த வீடியோவும் வைரல் ஆகுது.